தாராசுரன் என்னும் கொடிய அரக்கன் மூன்று லோகங்களையும் தன் கொடுஞ்செயலால் துன்புறுத்தி வந்தான். அவனுடைய அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. அடியார்களும் தேவதூதர்களும் கடவுள்களும் சிவனிடம் தஞ்சமடைந்தார்கள். அந்த அரக்கனை அழிக்க சிவன் தன் கழுத்தில் இருக்கும் விஷத்தை சக்தியிடம் கொடுக்கிறார். அந்த விஷம் மூலம் சக்தி மாகா காளி வடிவம் எடுத்து தாரகனைக் கொன்று அவன் உதரத்தைப் பருகுகிறாள். அசுர ரத்தம் பருகியதும் உக்கிரம் பன்மடங்கு பெருகிய அவள் அரக்கத்தனம் கொண்டு கண்ணில் பட்டவற்றை எரித்துக் கொண்டே தாண்டவம் ஆட ஆரம்பிக்கிறாள். உமையவள் ஆத்திரத்துடன் மண்ணில் பதிக்கும் ஒவ்வொரு அடியும் பூவுலகுக்கும் அங்குள்ள உயிர்களுக்குமே ஆபத்தாய்ப் போகும் என்பதை உணர்ந்த எம்பெருமான் அவள் பாதம் பூமியில் படாமல் தன் மார்பில் தாங்கினார். இறைவனின் பரிசம் பட்டதும் காளியின் உக்கிரம் குறையலாயிற்று. அதனால் அவள் ஆட்டத்தை நிறுத்த அவள் காலடியிற் கிடந்த பெருமான் குழந்தையாய் மாறி அழலானார். உலகனைத்துக்கும் அன்னையான காளிக்கு குழந்தையைக் கண்டதும் தாய்ப்பாசம் பொங்கியது. அவள் பால சிவனைத் தூக்கி வாரி அணைக்க சிவக்குழந்தை அவளிடம் பால் பருகுவது போல் அவள் உக்கிரம் முழுதையும் ஈர்த்து அவளை சாந்தமாக்கினார்.